உங்கள் சுகர் ஏறாமல் இருக்கணும்னா என்னென்ன சாப்பிடணுன்றது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம எந்த உணவுகளை சாப்பிட்டா நம்மளுடைய சர்க்கரையின் அளவை ஏறாமல் கட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எதை சாப்பிட்டாலும் சர்க்கரை கட்டுக்குள்ளேயே வரமாட்டேங்குதுங்க, சுகர் கடகடன்னு ஏறிக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்றது தான் இன்றைக்கி பல பேரோட விஷயமா இருக்குது. அப்போ உணவு முறைகளில் சர்க்கரையை கட்டுக்குள் வச்சுக்கணும்னா எந்தெந்த மாதிரியான உணவு முறைகள் நாம் எடுத்துக்கணும் அப்படின்றத நாம் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இன்றைக்கு. அதுபோக சர்க்கரை நோயே வராமல் தடுக்கிற ஒரு வேலையும் நம்ம பண்ணணும்னா எங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் நாங்கள் என்ன மாதிரியான உணவு முறைகளை கொடுத்தா அவர்களுக்கும் சர்க்கரை வராமல் கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம் அப்படின்றதும் இன்றைக்கி நிறைய தாய்மார்களோட ஒரு கேள்வியாக இருக்குது. அதற்கான பதிலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு கிளிசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிளிசமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே நீங்கள் சாப்பிட்ட உடனேயே டைரெக்டாக அது வந்து பார்த்திங்கன்னா குளுக்கோஸை வந்து உடனே வேகமாக வந்து நமக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் நீங்கள் சாப்பிட்ட உடனே உங்களுடைய சுகர் ஜல்லுன்னு ஏறுது. அப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து சுகரை செக் பண்ணி பார்த்தா கூட அங்கே பார்த்தோம்னா இரநூத்தம்பது முந்நூறு அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து காமிக்க ஆரம்பிக்குது. அப்போ இது கடகடன்னு வேகமாக ஏறப்பட்ட இந்த சர்க்கரையின் அளவுனால நமக்கு அதிகமாக நம்மளுடைய சர்க்கரையின் அளவை காமிக்குது. உடல்லையும் அந்த சர்க்கரை சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த கிளிசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கக்கூடிய உணவுகள், குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் நமது ரத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குளுக்கோஸை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குது. அப்போ அது வந்து நமக்கு சர்க்கரையை ரொம்ப ஏற விடாமல் நமக்கு பாதுகாக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. அப்போ உங்களுக்கு சுகர் முந்நூறு இருக்குது, நானூறு இருக்குது, இன்சுலின்லாம் போடுறீங்க, மெடிசன்ஸு காலையிலையும் இரவுலையும் ஐநூறு எம்ஜி ஆயிரம் எம்ஜின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நிறைய மெடிசன்ஸ் எடுக்கக்கூடிய நபராக உங்களுடைய உணவு முறையில் நீங்கள் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களால் சுகரை கட்டுக்குள் வச்சுக்க முடியும். இல்லைன்னா மெடிசனோட டோசேஜ் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். நாம் எப்போவுமே நம்மளோட சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரைகள், முதல்ல உங்களுடைய சுகரில் ஹெச்பிஏஒன்சி, இந்த ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லக்கூடிய மூன்று மாத அளவுகளை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். இந்த மூன்று மாத அளவுகளும் உங்களுக்கு ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே நீங்கள் கட்டுக்குள் வச்சுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ மூன்று மாத அளவுகளுக்கு நீங்கள் மூன்று மாதத்திற்கு நீங்கள் மெனக்கடணும். ஏன்னா இன்றைக்கி சுகரை குறைக்கணும், இன்றைக்கி எனக்கு சுகர் அதிகமாக இருக்குது அதை குறைக்கணும்னு சொல்லி நீங்கள் முயற்சி பண்ணக்கூடாது. மூன்று மாத அளவும் குறையணும்னா ஒவ்வொரு நாளும் சுகரோட அளவு கட்டுப்படுத்தியிருக்கணும். பெரும்பாலும் வந்து மருத்துவமனைக்கு போகக்கூடிய நபர்கள் அந்த இன்னைக்கு நாளைக்கு வந்து டெஸ்ட் இருக்குது, நாளைக்கு வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு உடனே மொதல் நாள்லேருந்தே அதற்கு வந்து தயாராகக்கூடிய ஒரு வேலைக்கு வராங்க. அப்போ மொதல் நாள்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ நாளைக்கு வந்து செக்கப் போகணும், அப்போ நாளைக்கு வந்து சுகர் செக் பண்ணும்பொழுது கூட இருந்ததுன்னா மாத்திரை இன்னும் டோசேஜ் கூட்டிடுவாங்க, அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து சாப்பாடை இப்படி சாப்பிட்லாம் அப்படி சாப்பிட்லாம், நைட்டுக்கு அது சாப்பிடக்கூடாது, அப்புறம் காலையில் செக்கப் போகிறப்போ வந்து இப்படி தான் சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு என்னமோ அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வந்து அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் உங்கள் சுகர் அளவு கம்மியாக காமிச்சா நீங்கள் சுகர் குறைஞ்ச மாதிரி கணக்காகுமா? ஆகாது. இது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் அந்த ஹெச்பிஏஒன்சி எடுக்க சொல்கிறோம். இந்த ஹெச்பிஏஒன்சி அப்படின்றது இது மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த தொண்ணூறு நாளும் நம்ம என்ன மாதிரியான நடைமுறைகளில் இருந்தோம், என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கத்தில் இருந்தோம்னு சொல்லி காமிக்கிறது தான் அந்த ஹெச்பிஏஒன்சி. அந்த ஹெச்பிஏஒன்சியை நம்ம ஆறு டு ஏழுக்குள்ளே வச்சுக்கிற பட்சத்தில் நமக்கு சுகர்னால் வரக்கூடிய கிளை நோய்கள் எதுவும் வராமல் தடுக்கப்படலாம். அப்போ அந்த ஹெச்பிஏஒன்சி எனக்கு ஆறு டு ஏழுக்கு வர்றதே இல்லைங்க. எப்போ செக் பண்ணாலும் எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு தான் இருக்குது. என்னோடய இன்சுலின் அளவை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா பத்து பாயிண்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன், முப்பது பாயிண்ட் வரைக்கும் கூட மாற்றிட்டேன். ஆனால் ஹெச்பிஏஒன்சி குறையிறத இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட புலம்பல்கள் இருக்குது. அப்போ இங்கே மாதிரி மெடிஸ் மெடிசனோட டோசேஜ் அதிகமாக ஏற்றி உங்களுடைய ஹெச்பிஏஒன்சியும் குறையலையா, உங்களுடைய உணவு முறையில் உடனடியாக மாற்றத்தை கொண்டு வாங்க. உங்கள் உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் உங்களுடைய சர்க்கரையினுடைய அளவு கட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன தாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதிகமாக இனிப்பு உணவுகளை தான் அதிகமாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். அதற்கு அடுத்தபடியாக கார உணவுகளை தான் அதிகமாக எடுத்து வந்திருப்போம். பெரும்பாலும் சர்க்கரையினுடனே இனிப்பு அதிகமாக சாப்பிட்டவங்களுக்கு தான் சர்க்கரை நோய் வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் நீங்கள் சர்க்கரை நோய் வந்தவங்க நிறைய பேரை கேட்டு பாருங்கள், இந்த சர்க்கரை நோய் வந்தவங்க அதிகமாக கார உணவுகள் எடுத்திருப்பாங்க. கார உணவுகள் அதிகமாக எடுத்தவங்களுக்கு தான் சர்க்கரை நோய் அதிகமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த இனிப்பு அதிகமாக சாப்பிடக்கூடிய தேவை அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு நாக்கில் அந்த உணர்வுகள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ இனிப்பை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தோணும். புரியுதுங்களா? அப்போ கார உணவுகள் அதிகமாக நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன், யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்குது நம்ம வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும், அவங்க பாருங்கள் முன்னாடி வந்து மிச்சரு, சேவு, அந்த மாதிரி ஃப்ரைடு ஃபுட்டு, அது வந்து பூரா காரமாக, அப்படி காரமாக ஃப்ரைடு ஃபுட்டு இது மாதிரி அதிகமாக அவங்க வந்து எடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு தான் சர்க்கரை வந்திருக்கும். யோசிச்சு பாருங்கள். இப்போ அந்த இனிப்பு உணவுகளையும் கார உணவுகளையும் நாம் சர்க்கரை வந்ததுக்கப்புறம் தவிர்த்துடணும். அதை தவிர்த்துட்டு அப்போ என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கசப்பு உணவுகளையும் துவர்ப்பு உணவுகளையும் நம்ம சின்ன பிள்ளைலேருந்து சேர்த்துருக்கவே மாட்டோம். சின்ன பிள்ளைலேருந்து நமக்கு கசப்பும் பிடிக்காது, துவர்ப்பும் பிடிக்காது. கசப்பை கூட அப்பப்போ கொஞ்சம் சேர்த்துருப்போம், துவர்ப்பை சேர்த்துருக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். ஆமாம். அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு டயபெட்டிக் வந்துருச்சு அப்படின்னா அப்போ துவர்ப்பு உணவுகள் நீங்கள் அதிகமாக எடுக்க ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய மண்ணீரலுக்கும் கணையத்திற்கும் பிடித்த உணவு, ஆனால் வயிறு, மண்ணீரல், கணையம், இவர்களுக்கு பிடித்த உணவு என்ன, சுவை என்ன, பிடித்த சுவை என்னன்னா அது துவர்ப்பு சுவை. துவர்ப்பு சுவை உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்தால் நம்மளுடைய செல்ஸ், நம்மளுடைய செல்களுக்கு நல்ல குதூகலமாக இருக்கும். உங்களுடைய எண்டோகிரைனுக்கு, நாளமில்லா சுரப்பிகளுக்கு குதூகலமாக இருக்கும். அப்போ ஒரு நாள் உணவில் அவசியம் துவர்ப்பு சம்பந்தப்பட்ட உணவு உங்களுடைய உணவில் இருக்கணும் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க.
பெட்டராக இருக்கும். அப்போ துவர்ப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைக்காய், வாழைப்பூ, அது மாதிரிலாம் கூட எடுத்துக்கலாம். மாதுளை மாதுளை இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பழம் கொஞ்சம் இனிக்கும். ஆனால் அந்த பழத்தோட மேல் உள்ள தோல், அந்த ஓடு பகுதிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு தன்மை, நல்ல துவர்ப்பு தன்மை. அப்போ மாதுளை ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அதோட அந்த ஓடோட சேர்த்து அதை ஜூஸ் பண்ணி சாப்பிடுங்க, பெட்டராக இருக்கும். ஜூஸ் எல்லாம் சாப்பிடப்படும் பொழுது ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது, மில்க்கும் சேர்க்கக்கூடாது, பாலும் சேர்க்காதீங்க. டைரெக்டாக அந்த மாதிரி ஜூஸ் சாப்பிடுங்க, பெட்டர். அப்போ துவர்ப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள், கசப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளை நாம் சேர்த்துக்கணும் அப்படின்றதுல கிளியராக இருங்க. அதுக்கப்புறம் காலை உணவுகள். இந்த காலை உணவு அப்படின்றது எது மாதிரியான உணவுகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சிறு குறு தானிய உணவுகளுக்குள்ளே நீங்கள் மூன்று வேளை உணவுகளும் போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அது வந்து நமக்கு வந்து கிளிசமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுடைய சர்க்கரையில் அந்த உடம்புல வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையோட அளவை ஏற்றும். அப்போ அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து சுகர் கூடுற அளவு வந்து உங்களுக்கு வராது. அப்போ அந்த சிறு குறு தானிய உணவுகளை நம்ம எதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்துக்கலாம். அதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குதிரைவாலி ரைஸ். குதிரைவாலி ரைஸு உங்களுக்கு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. இன்றைக்கி நிறைய அது சம்மந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ்லாம் வந்து கூட வந்துக்கிட்டு இருக்குது. ஆமாம், இந்த குதிரைவாலி ரைஸை மூன்று வேளை உணவாக எடுத்துக்கலாமா? மூன்று வேளை உணவாகவும் நீங்கள் எடுத்துட்டு உங்களுடைய சர்க்கரை அளவை செக் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து மூன்று வேளை உணவும் குதிரைவாலி ரைஸ். இந்த குதிரைவாலி ரைஸு நம்ம வந்து எப்படிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னம்னா, நம்ம அரிசி உணவுகள் மாதிரியே எடுத்துக்கலாம். அரிசி உணவு மாதிரி இப்போ உதாரணத்துக்கு காலையில் வந்து நம்ம வந்து இட்லி தோசை தான் சாப்பிடுவோம். குதிரைவாலி ரைஸ்லேயே நீங்கள் அரைச்சி நீங்கள் இட்லி தோசை உங்களால் பண்ண முடியும். நான் மதியம் வந்து சாம்பார், ரசம், மோர் இப்படிலாம் வச்சு தான் சாப்பிடுவேன் ரைஸில். குதிரைவாலி ரைஸ்லேயே நீங்கள் சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் சேர்த்து உங்களால் சாப்பிட முடியும். இதே போல் இரவு உணவுக்கு திரும்பவும் நான் இட்லி தோசை தான் சாப்பிடுவேன், எல்லாமே அரிசி தோசை. அப்போ அதுக்கு பதில் மாற்றாக மீண்டும் அதே போல் குதிரைவாலி ரைஸ்லேயே செய்யப்பட்ட அரிசி, இதை குதிரைவாலி ரைஸ்லேயே செய்யப்பட்ட தோசை உணவுகள், இட்லி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி மூன்று வேளையும் குதிரைவாலி உணவுகளை நம்ம நம்மக்கிட்ட வள வரக்கூடிய கிளைண்ட்ஸுக்கு கொஞ்சம் பேருக்கு சொன்னோம், இந்த மாதிரி வந்து மூன்று வேளை உணவும் குதிரைவாலி ரைஸ் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அற்புதமாக அவர்களுடைய சுகர் கட்டுப்படாத அந்த சுகரும் கட்டுப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவர்களுடைய சுகருக்கு வந்து குறைஞ்சது. திடீர்னுலாம் அப்படி சல்லுன்னு குறையாது, படிப்படியாக தான் குறையும். இந்த குதிரைவாலி ரைஸ் இந்த சிறு குறு தானியங்களில் ரொம்ப மிக முக்கியமான ரொம்ப அருமையான ஒரு உணவுன்னு சொல்லி சொல்லலாம். கிளிசமிக் இண்டெக்ஸ் கம்மி, ஃபைபர் கண்டென்ட் இதில் வந்து அதிகம், ஃபைபர் கண்டென்ட் அதிகம், ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இதில் இது கூட ஆவாரம்பூ சாம்பார் பண்ணுங்கள். மதிய வேளையில் சாப்பாடாக ஆவாரம்பூ சாம்பார் பண்ணுங்கள். இந்த ஆவாரம்பூ சாம்பார் பண்ணி இந்த குதிரைவாலி ரைஸோட அப்படியே கலந்து சாப்பிட்டு பாருங்களேன்.
சூப்பராக இருக்குங்க. அப்போ குதிரைவாலி ரைஸு, ஆவாரம்பூ சாம்பார், இது நம்மளுடைய மதிய உணவில் நாம் வச்சுக்கலாம். வாழைப்பூ வடை, வாழைப்பூ வடை சரிங்களா, வாழைப்பூவில் குழம்பு பண்ணிக்கலாம். இந்த வாழைப்பூ குழம்பு குதிரைவாலி ரைஸு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழைப்பூ பொரியல் அப்படிலாம் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி துவர்ப்பு சம்மந்தப்பட்ட உணவுகளையும் நம்ம உணவில் அப்படியே வந்து படிப்படியாக சேர்த்துட்டு வரோம் இல்லையா, எடுத்துங்க. இப்படி மூன்று வேளை உணவும் நீங்கள் தானிய உணவுகளில் குதிரைவாலி ரைஸ் உணவை மூன்று வேளை உணவுமாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து மாத்திரை மருந்து மாத்திரையை உடனே நிப்பாட்ட வேணாம். அது படிப்படியாக குறைய குறைய உங்களுடைய மருந்து மாத்திரையினுடைய அளவுகளை மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் படிப்படியாக குறைச்சிக்கிட்டே வரலாம். உங்கள் உடம்புக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் தெரியும். உங்கள் மசில்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொலை தொலைன்னு தொங்கிக்கிட்டு இருந்திருக்கும் முன்னாடி. நீங்கள் இதை எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே கொஞ்சம் டைட்னஸ் கொடுக்கும், அப்படி ஒரு ஃபிட்டாகும். உங்களுடைய உடல் முன்னாடி மெலிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கலாம், இப்போ உடல் வந்து மெலிகிறது கட்டுப்படும். உடல் திரும்ப பருமனாகிறதுன்றதுக்கு இன்னும் சில உணவுகள்லாம் சேர்க்கணும். பட் உங்களோட உடல் வந்து பார்த்திங்கன்னா அப்படி மெலிஞ்சிக்கிட்டே வருதுங்க, அது முதல்ல கட்டுப்படும். ஏன்னா சுகரோட அளவு குறைய ஆரம்பிச்சோன்னே அது முதல்ல கட்டுப்படும். ஓகே, ரொம்ப அற்புதமான உணவு. மூன்று வேளை உணவுமாக இந்த குதிரைவாலி ரைஸை மட்டும் எடுத்து உங்களுடைய சர்க்கரை நிலவை கட்டுப்படுத்தி இது எந்த அளவுக்கு கட்டுப்பட்டுச்சு அப்படின்றதையும் ஃபீட்பேக்காக கொடுங்க. மற்றவர்களுக்கும் இந்த எளிமையான இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் பயன்படுத்தி ஆரோக்கியமடைய செய்யுங்கள். இது போக துவர்ப்பு சம்பந்தப்பட்ட மற்ற ஜூஸு அது மாதிரி உணவுகளையும் இடையில சேர்த்துடுவாங்க. உதாரணத்துக்கு அந்த மாதுளை ஜூஸ் சொன்னோம்ல, அப்படி வந்து சேர்த்துக்கிடுவாங்க. அருமையாக கட்டுப்படுத்தலாம். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி என்றென்றும் சந்தோஷமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.